அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்தீங்கன்னா Tiruvannamalai Annamalaiyar கோயிலில் இருக்குங்க. பொதுவாக எல்லாருமே கேட்குற கேள்வி என்னென்னா, இரவு முழுவதும் girivalam வரலாமா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரலாமா, நைட்டில் கடை இருக்குமா எல்லான்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், நைட்டு அதாவது விடியற்காலை ஒரு மணி ஆகுது, எவ்வளோ மக்கள் இருக்காங்க பாருங்கள். இங்கே எல்லாமே இந்த சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்து girivalam போகிறவங்க தான். எவ்வளோ விளக்கு ஏற்றிருக்காங்க பாருங்கள். இந்த விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இங்கேருந்து girivalam த்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பொதுவாகவே Pournami அன்றைக்கி பார்த்தீங்கன்னா Tiruvannamalai யை கனெக்ட் பண்ணுறது மொத்தம் ஒன்பது ரோடு. அந்த ஒன்பது ரோடில் எங்கேருந்து வேணால் ஸ்டார்ட் பண்ணி எங்கே வேணால் முடிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நார்மல் டேஸில் வந்தீங்கன்னா நம்ம Annamalaiyar கோயிலுக்கு முன்னாடி, ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாருமே விளக்கு ஏற்றிட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சுற்றி வரும்போது அஷ்டலிங்கங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது இல்லாமல் இன்னும் இரண்டு சிவாலயங்கள் இருக்குது. நாம் girivalam போகும்போது ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் மக்கள் எவ்வளோ இருக்காங்க, என்னென்ன கடைங்க இருக்குது, சுற்றி வரலாமா அப்படிங்கிறத நீங்களே பார்க்கலாம். வாங்க போகலாம். நம்ம girivalam வரும்போது வரக்கூடிய முதல் லிங்கம் வந்து இந்திரலிங்கம். அது வந்து இங்கே கோயிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு மீட்டர் தொலைவில் இருக்கும், லெஃப்ட் சைடில் வரும். இப்போ நம்ம மொதல் லிங்கம் இந்திரலிங்கத்துக்கு தாங்க போகிறோம். இது வந்து அதிகாலை ஒரு மணி பாருங்கள், எவ்வளோ மக்கள் girivalam வந்துட்டு இருக்காங்க. அதனால் எந்த பயம் இல்லைங்க, எந்த நாளும் பயம் கிடையாது. இப்போ அதிக அளவில் மக்கள் வந்துகிட்டே இருக்காங்க. நீங்கள் பயப்படாமல் girivalam வரலாங்க. இப்போ பாருங்கள், இவங்க எல்லாமே girivalam வராங்க தான். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு லிங்கம் இந்திரலிங்கத்துக்கு கிட்ட வந்துட்டோங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடைகள் இருக்கும். ஜஸ்ட் இந்த இந்திரலிங்கம் போர்டு பார்த்துக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட்டு லிங்கம் girivalam வரும்போது. அஷ்டலிங்கங்களில் எட்டு திசைகளுக்கு எட்டு லிங்கம். அதில் முதல் லிங்கம் இந்திரலிங்கம். இந்த இந்திரலிங்கம் இது இருக்கக்கூடிய திசைன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு. ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய லிங்கம் இது. இந்திரன் வந்து வழிபட்டதுனால இந்திரலிங்கம்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து வணங்கினால் அரசு போக வாழ்வை வாழலாம். நாம் அடுத்து போக போகிறது வந்து அக்னிலிங்கம். வாங்க அந்த லிங்கத்துக்கு போய் பார்ப்போம். ஓகேப்பா, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் லிங்கம் பார்த்துட்டு ரெண்டாவது லிங்கம் அக்னிலிங்கத்துக்கு போயிட்டுருக்கோம். இந்த அஷ்டலிங்கங்களில் இரண்டாவது வரக்கூடிய லிங்கம் அக்னிலிங்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வருங்க. மற்ற எல்லா லிங்கமும் லெஃப்ட் சைடில் தான் வரும். வித் நம்பர் வைஸ் வருங்க. ரெண்டாவது லிங்கம் மட்டும் ரைட் சைடில் வரும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லைங்களா, இரண்டாவது லிங்கம் ரைட் சைடில் வரும். சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்துக்கு கொஞ்சம் முன்னாடி போர்டு இருக்கும், அக்னிலிங்கம். இந்த மெயின் ரோட்லேருந்து சும்மா கொஞ்சம் தூரம் உள்ளே வந்தோம்னா நமக்கு அக்னிலிங்கம் வந்துடும். அக்னிலிங்கங்க தென்கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்கக்கூடிய லிங்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உகந்த லிங்கம். இங்கே வந்து இந்த லிங்கத்தை வழிபட்டால் நமக்கு மனசு நிம்மதி கிடைக்கும். மனசில் எதனா குழப்பங்கள் இருந்தால் அதெல்லாம் நீங்கி நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்ம இருக்கிறது அக்னிலிங்கம்.
இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா சேஷாதிரி சுவாமிகள் ஆசிரமம். ஒரு காலத்தில் இங்கே ரொம்ப ஃபேமஸாக இருந்தாருங்க. இவர் எப்படி ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடைக்கும் போவார். அப்படி போயிட்டு அந்த கடையில் காலையில் என்ன ஒன்று வாங்கிட்டாருன்னா அந்த கடையில் நல்லா வியாபாரம் ஆகும் அப்படின்னு அந்த காலத்து மக்களே சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ரமண மகரிஷி ஆசிரமம் வரப்போது. இது வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி கோயில். ரொம்ப வியாழக்கிழமைகளாக ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. இப்போ இது வந்து உலக புகழ்பெற்ற ரமணா ஆசிரமம். மொத்தம் இங்கே குறிப்பாக பார்க்கணுன்னா மூணு ஆசிரமம் சொல்லலாம். சேஷாதிரி சுவாமிகள் ஆசிரமம், இந்த ரமணா ஆசிரமம், அடுத்தது வந்து யோகிராம் சுரத்குமார். இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகும். அந்த ரோடில் போனீங்கன்னா போகும். நீங்கள் girivalam போது girivalam வரும்போது இந்த மூணு ஆசிரமத்தையும் தவிர்த்துட்டு இதுக்குன்னு தனியாக வாங்க. ஏன்னா நீங்கள் கிரிவலமே வந்து பதினாலு கிலோமீட்டர் வர போகிறீங்க, நடந்து வந்தீங்கன்னா ரொம்ப டயர்ட் ஆகிடுவீங்க. அதனால் girivalam வந்துட்டு அதை தனியாக போய் அந்த மூணு ஆசிரமத்தையும் பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஆசிரமங்கள். இது மஸ்ட்டு பார்க்க வேண்டிய ஆசிரமங்கள். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற லிங்கம்னு பார்த்தீங்கன்னா மூணாவது லிங்கம். இந்த பாருங்கள், கடையெல்லாம் இருக்குது. நைட்டில் நீங்கள் எந்த டைமில் வந்தீங்கனாலும் கடைங்கள்லாம் இருக்கும். அதுவும் சனி ஞாயிறுனா அதிகமான அளவில் இருக்கும். மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக கடை இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க. நம்ம மூணாவது லிங்கம் யமலிங்கத்துக்கு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம இருக்கிறது பார்த்திங்கன்னா மூணாவது லிங்கம் யமலிங்கம். தெற்கு திசை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உகந்த லிங்கம். இங்கே இங்கே நம்ம வழிபட்டோம்னா ஆயுள் பலம் கூடும். இங்கே தான் பார்த்திங்கன்னா யம தர்மராஜாவுக்கு தாமரை மலரில் சிவபெருமான் காட்சி கொடுத்தாருங்க. அதனால் இங்கே வழிபட்டோம்னா நமக்கு வந்து யம பயம் போகும், ஆயுள் கூடும். அது மட்டும் இல்லாமல் சகோதரர் சகோதரிகளுக்கு உள்ள அவங்களுக்குள்ள ஒரு அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் வரும், நல்ல பாசத்தோடு இருப்பாங்க. இதை பாருங்க, எவ்வளோ பேருமே வந்து இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால அதிக அளவுலேயே girivalam வராங்க. எவ்வளோ மக்கள் இருக்காங்க பாருங்க. ஆக்சுவலாக இப்போ நம்ம வந்து அந்த மெயின் ரோடு பெங்களூர் போகிற ரோட்டில் இருக்கோம். இங்கேருந்து தான் பிரியும் நமக்கு ஆக்சுவல் கிரிவலமே நமக்கு இங்கேருந்து தான் ஸ்டார்ட்டு. இதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த ரோடை நம்ம கட் பண்ணி உள்ளே போயிட்டோம்னா சூப்பராக இருக்கும் girivalam வர்றதுக்கு. நிறைய தொந்தரவுகள் இருக்காது, கொஞ்சம் அமைதியாக நம்ம சுற்றலாம். அதே மாதிரி இந்த girivalam வரும்போது பார்த்திங்கன்னா வழியில் நிறைய லிங்கங்கள் இருக்கும், சாரி நந்திகள் இருக்கும். இப்போது அஷ்டலிங்கங்கள் எப்படி இருந்ததோ அதே மாதிரி அது பாருங்க, கடைலாம் எல்லா கடையும் இருக்கும், பயமே தேவையில்ல. அஷ்டலிங்கங்கள் இருந்த மாதிரி அஷ்ட நந்திகள் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் அது எது எதுன்னு இன்னும் சரியாக நானும் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், இன்னும் தெளிவாக சொல்லலை. தெரிஞ்சதுன்னா நம்ம அது ஒரு வீடியோவை மேக் பண்ணி போடலாங்க. அதை பாருங்களேன், இதுக்கப்புறம் தான் நமக்கு ரியல் girivalam திரும்பியாச்சு நம்ம அந்த கிரிவல பாதைக்கு உள்ளே. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய தொந்தரவுகள் இருக்காது, பஸ்ஸு காரு டூ வீலர்ஸ்னு நம்ம ஃப்ரீயாக நிம்மதியாக சுற்றலாங்க.
இப்போ நம்ம நாலாவது லிங்கம் நிருதி லிங்கத்துக்கு வந்துட்டோங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு உகந்த லிங்கம் இந்த நிருதி லிங்கம். தென்மேற்கு திசையில் இருப்பார். நீங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நிருதி லிங்கம் நான்காவது லிங்கம் நிருதி லிங்கம். ஏன்னா அந்த நிருதி லிங்கம், அந்த லிங்கத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அம்மையப்பர் இருப்பாங்க. அவரையும் வணங்கிக்குவாங்க. அர்த்தநாரீஸ்வரர் அம்மையப்பர் இருப்பாருங்க. ரொம்ப விசேஷமான லிங்கம். பெண்களுக்கு ரொம்ப, பெண்களும் பெண் குழந்தைகளும் வணங்க வேண்டிய லிங்கம் நிருதி லிங்கம். இது பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் உங்களுக்கு கடைங்கள்லாம் இருக்கும். Tea, coffee, tiffin, fruits, cool drinks கடை, ஸோ இந்த மாதிரி எல்லா கடைங்களும் இருக்குது. இப்போ நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்குங்க, திருநேர் அண்ணாமலை. நம்ம Annamalaiyar கோயிலுக்கு அப்படியே நேர் பேக் சைடில் இருக்கும். இங்கே என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் வருடத்துக்கு ரெண்டு முறை அந்த லிங்கத்து மேலே ஸ்ட்ரைட்டாக வந்து விழாருங்க. ஒன்று வந்து தமிழ் புத்தாண்டு, இன்னொன்று ஆவணி மாதத்தப்போ பார்த்தீங்கன்னா அங்கே சூரிய ஒளி நேராக அந்த லிங்கத்து மேலே போடும். அதுதான் அந்த திருநேர் அண்ணாமலை சன்னதி. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மலை, அதுக்கு அண்ணாண்ட பார்த்தீங்கன்னா நேராக கோயில் இருக்குங்க. திருநேர் அண்ணாமலை சன்னதி ஞாபகம் வச்சுக்கோங்க, திருநேர் அண்ணாமலை சன்னதி. இப்போ அடுத்து வர்றது பார்த்தீங்கன்னா சூரியலிங்கம். இது வந்து அஷ்டலிங்கங்களில் கணக்கில் வராது. அஷ்டலிங்கங்கள் வேறு, சூரியலிங்கம் வந்து இது வந்து தனி. இருந்தாலுமே நீங்கள் வரும்போது அப்படியே வணங்கிட்டு போங்க. அடுத்து சந்திரலிங்கமும் வரும், அது இன்னும் கொஞ்சம் தாண்டி வரும். இது வந்து சூரியலிங்கம். நீங்கள் girivalam வரும்போது சூரியலிங்கத்தையும் வணங்கிக்குவாங்க. அடுத்து வரப்போகிறது பார்த்தீங்கன்னா வருணலிங்கம், ஐந்தாவது லிங்கம். இது வந்து ஐந்தாவது லிங்கம் வருணலிங்கம். மகரம் கும்பராசிக்காரர்களுக்கு ஏத்த லிங்கம். மேற்கு திசையில் அமைந்திருக்கும் லிங்கம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா வருண பகவானுக்கு மிகப்பெரிய நீரூற்றாக சிவன் காட்சி கொடுத்த இடங்க வருணலிங்கம். இங்க பாருங்க, ஒரு குழு வந்து திருமுறைகளை சுமந்துக்கிட்டு girivalam வந்துட்டு இருக்காங்க. திருமுறைன்றது வந்து ரொம்ப நம்மளோட இதில் வந்து இம்பார்ட்டண்ட்டு. திருமுறை பட்டகம் வச்சுக்கிட்டு girivalam வந்துட்டு இருக்காங்க.
வணக்கம். வணக்கங்க ஐயா, சொல்லுங்கள்.
ஐயா, நாங்கள் திருப்பத்தூர் குருமகான் அகத்தியர் சிவபோதகன திருக்கைலாய வாத்திய குழு மற்றும் உழவாரப்பணி குழு. நாங்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் கடைசி சனிக்கிழமை பன்னிரு திருமுறையுடன் கைலாயவாத இசை முழங்க எங்கள் அடியார்களோடு நாங்கள் girivalam வருவோம்.
ம்
மாதம் மாதம் கடைசி சனிக்கிழமை நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு Annamalaiyarகிட்ட போயிட்டு நிறைவு பண்ணிக்குவோங்க ஐயா.
ஓ ஓ இவங்க வந்து சும்மா போகாமல் கைலாய வாத்தியம் வாசிச்சுக்கிட்டு தலையில் பன்னிரெண்டு திருமுறைகளை சுமந்துக்கிட்டு போனாங்க. நம்ம கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அங்கே நின்று கொஞ்ச நேரம் கைலாய வாத்தியத்தை வாசிச்சு காமிச்சாங்க. நீங்களே பாருங்களேன்.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி. அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி. உண்ணாமலை அம்மையார் திருவடிகள் போற்றி போற்றி. குருமகான் அகத்தியர் திருவடிகள் போற்றி போற்றி. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி போற்றி. அடியார்கள் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
இந்த இசையை கேட்கும்போது நமக்குள்ளே என்னமோ ஆகுங்க. ஒரு சந்தோஷம், ஒரு பரவசம், ஒரு தெய்வீகம் ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளே வந்துடுங்க. நம்ம கொஞ்ச நேரம் அங்கே நின்று இசைக்கு சொன்னதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் அவங்களோட சேர்ந்து இணைஞ்சிக்கிட்டாங்க. அவங்க girivalam வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி வாங்க, நம்ம அடுத்த லிங்கத்துக்கு போகலாம்.
இப்போ ஒரு கோயில் பார்த்தீங்களா, இந்த மாதிரி எண்ணற்ற புது புது கோயில்கள்லாம் முளைச்சிருக்கு. இருந்தாலுமே நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் எத்தனை அந்த பழமையான அஷ்டலிங்கங்கள். இப்போ நம்ம அடுத்து போக போகிறது பார்த்திங்கன்னா ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயில். இப்போ நம்ம பெரிய கோயில் இருக்கு இல்லைங்களா, அதை விட பழமையான கோயில் ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு இப்போ நம்ம அதுக்கு தான் அங்கே தான் போக போகிறோம். அடி அண்ணாமலை அந்த ஒரு கிராமம் வருங்க, அதுலேருந்து நம்ம அப்படியே ரைட்டில் கட் பண்ணி உள்ளே போகணும். இதுதான் இப்போ நம்ம girivalam பாதையில் இருக்கக்கூடிய ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு வந்துட்டோங்க. இதுதான் ஆதினா தமிழில் ஃபஸ்ட்டுன்னு அர்த்தம். நம்ம பெரிய கோயிலோட பழமையான கோயில், அதை விட ஒரு நூறு வருடங்கள் பழமையான கோயில்னு அர்த்தங்க. நீங்கள் Tiruvannamalai girivalam வரும்போது அஷ்டலிங்கங்கள் இல்லாமல் Tiruvannamalai க்கு வந்தீங்கன்னா இன்னும் மூணு சிவாலயங்களை பார்க்கணும். ஒன்று ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயில், இன்னொன்று அருணாச்சலேஸ்வரர் கோயில், இன்னொன்று அருணகிரிநாதர் கோயில். இது வந்து தலைப்பாகம், உடம்பு வந்து நம்ம Annamalaiyar கோயில், பாதம் வந்து அருணகிரிநாதர் கோயில். இந்த மூணு கோயிலுமே ஒரே நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்புங்க. இந்த ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயிலும் பாடல் பெற்ற தலம். இங்கே மாணிக்க வாசகர் வந்து திருவெம்பாவை பாடியிருக்காரு. அவருக்கே தனி ஒரு கோயில் இருக்குங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குழு அந்த திருவெம்பாவையை பாடிட்டு இருந்தாங்க.
நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்டகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான விமலா பொய்யாய் எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியிலாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் தொழும்பில் நாட்டத்தின் நேரியாய் சேயாய் அணியானே மாற்றம் மனங்கழியன்ற மறையோனே கறந்தபால் கண்ணனோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம் பெருமான் மல்விடையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் மரம் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவடுத்து மூடி மலந்தோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்கப்புறம் ஐந்தும் மஞ்சனையே செய்ய விலங்கு மனத்தா விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலந்தானில்லாத சீரியருக்கு நல்கி நிலந்த.
வாங்க கேட்போம். நாம் இரவில் வந்தால் girivalam எப்படி இருக்கும் கா மக்களுக்கு காமிக்கலான் தாங்க வந்தோம். உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இந்த girivalam எங்களாலே மறக்க முடியாதுங்க. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு திருமுறைகளை சுமந்துட்டு வந்தாங்க. கையில் வாத்தியத்தை கேட்டோம். இங்கே வந்தீங்கன்னா திரும்ப பாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப அப்படியே டிவைனாக ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மாணிக்க வாசகருக்கு தமிழ்நாட்டில் தனி சன்னதியுடன் கோயில் இருக்குன்னா அது இந்த அடி அண்ணாமலை Tiruvannamalai யில் மட்டும்தாங்க. நீங்கள் girivalam வரும்போது அடி அண்ணாமலையை முடிச்சுட்டு அந்த மெயின் ரோடுக்கு வரும்போது அந்த கார்னர்லேயே இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஆறாவது லிங்கம் வாயுலிங்கம். கடகராசிக்காரர்களுக்கு உகந்த லிங்கம், வடமேற்கு திசையில் இருப்பார். இங்கே பார்த்தீங்கன்னா தேவமலர் அதில் தோன்றி வாயு பகவானுக்கு இங்கே சிவபெருமான் காட்சி கொடுத்தார் அப்படிங்கிறது நம்பிக்கை.
இப்போ நாம் இருக்கிறது வாயுலிங்கம், ஆறாவது லிங்கம். கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய ஆறாவது லிங்கம் வாயுலிங்கம். இங்கே பாருங்கள், I love Tiruvannamalai. இங்கே நிறைய பேர் யார் வந்தாலுமே நின்று ஒரு செல்ஃபி எடுத்துப்பாங்க. அங்கேருந்து பின்னாடி பகலில் வந்தீங்கன்னா நல்லா மலை சூப்பராக தெரியுங்க. அடுத்து வரக்கூடியது பார்த்திங்கன்னா சந்திரலிங்கம். இது வந்து அஷ்டலிங்கத்தில் கணக்கில் வராது. இப்போ சந்திரன்னாலே ரொம்ப சாந்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இந்த லிங்கத்துக்கிட்ட போனீங்கன்னா ஒரு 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 விதமான அமைதி நமக்குள்ளே கூடி வருங்க. ரொம்ப அற்புதமான சன்னதி, மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. சந் இந்த மாதிரி இரவு நேரங்களில் வந்தீங்கன்னா அஷ்டலிங்கங்கள் எல்லாத்தையும் உள்ளே போய் தரிசனிக்க முடியும்னா முடியாதுங்க. ஒரு சிலது வந்து வெளியிலேருந்து தெரியும், ஒரு சிலது தெரியவே தெரியாதுங்க. நீங்கள் அஷ்டலிங்கங்களையும் தரிசிக்கணும்னு நினச்சிங்கன்னா பிஃபோர் நைன் தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் girivalam வரணுங்க. ஈவினிங்காக ஸ்டார்ட் பண்ணி நைட்டுக்குள்ளே முடிச்சிங்கன்னா ஓகே. இல்லைனா அதிகாலையில் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சரை மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் அஷ்டலிங்கங்களையும் தரிசிக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா குபேரலிங்கம். தனுசு மீன ராசிக்காரர்களுக்கு உகந்த லிங்கம். இங்கே வந்து வணங்குனீங்கன்னா குபேரனே இழந்த செல்வத்தை இங்கே வந்து வணங்கிட்டு தான் மீட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இங்கே வணங்கினா செல்வ வளங்களோடு வாழலாம். குபேரலிங்கம் ஏழாவது லிங்கம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இடுக்கு பிள்ளையார் கோயில் வருங்க. இடுக்கு பிள்ளையார் கோயில். ஆனால் பிள்ளையார் பார்த்திங்கன்னா பக்கத்தில் தான் இருப்பார். இது வந்து இடுக்கு என்னென்னா ஒரு சிறிய துவாரம் இருக்கும், அது வழியாக நம்ம புகுந்து வரணுங்க. அது வழியாக நம்ம புகுந்து வந்துட்டோம்னா நமக்கு இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய உறவு இதோடு அருந்துடுச்சு, அடுத்த ஜென்மம் கிடையாதுன்னு அர்த்தங்க. பாருங்கள், ரெண்டு மணிக்கும் எவ்வளோ கூட்டம் இருக்குது. அதே மாதிரி நம்ம தாயின் கருவறையிலேருந்து வந்தோம்னா எப்படி நோய் நொடியாக இல்லாமல் இந்த உலகத்தில் ஜனிக்கிறோமோ அந்த மாதிரி அந்த இடுக்கு வழியாக நம்ம வெளியே வந்துட்டோம்னா நமக்கு நோய் நொடி இல்லாமல் சுகமாய் வாழலாம் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. நம்ம கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு காளை. இப்போ நம்ம அடுத்து போக போகிறது எட்டாவது லிங்கம், ஈசானிய லிங்கம். இதை பாருங்கள், இது மெயின் ரோடு. இந்த பக்கம் நேராக இப்படி போயிட்டீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வரும். ஆனால் இந்த பக்கம் போனீங்கன்னா எட்டாவது லிங்கம் வராதுங்க. ஸோ இந்த மெயின் ரோட்லேருந்து கட் பண்ணி நம்ம லெஃப்ட் சைடில் உள்ளே வரணும். இந்த பக்கம் பிரிஞ்சு வந்தோம்னா தான் நீங்கள் அந்த எட்டாவது லிங்கத்தை பார்க்க முடியும். அந்த எட்டு லிங்கங்களையும் வழிபட்டால் தான் உங்களுக்கு முழுமையான girivalam வந்த பலன் கிடைக்குங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது இந்த பொன்மொழிகள் மாதிரி நம்ம பிறப்பிலிருந்து இறப்பு வரை தாங்க இந்த அஷ்டலிங்கங்கள். நம்ம girivalam த்தை ஆரம்பிக்கும் போது நல்லா உற்சாகமாக கொண்டாட்டமாக ஆரம்பிப்போம். அதாவது நம்மளுடைய குழந்தை பருவம் அப்படின்ட்டு. இந்த ஈசானிய லிங்கம் கிட்ட வரும்போது நம்ம அடங்கிடும், நம்மளுக்கு அதுக்கு மேலே நடக்க முடியாது, ரொம்ப பெயினாக இருக்கும். அதுதான் அடங்கும் இடம், பிறப்பு முதல் இறப்பு வரை அப்படிங்கிறத சிம்பாலிக்காக நமக்கு உ உணர்த்துறதுக்காக. அதனால் ரொம்பவும் ஆட வேண்டாம், ரொம்பவும் ஸ்லோவாக போனால், ஒரே நிதானமாக நம்ம வாழ்க்கையில் ஒரே சீராக போனால் வாழ்க்கை ஸ்மூத்தாக போகும் அப்படிங்கிற உணர்த்துறதுக்கு தாங்க இந்த girivalam. பாருங்க, இதுதான் ஈசானிய லிங்கம்.
ஈசானியலிங்கம் வந்தாச்சு. வடகிழக்கு திசையில் இருக்கக்கூடிய மிதுனம் கட்சிக்காரர்களுக்கு உகந்த லிங்கம் இந்த லிங்கம், ஈசானிய லிங்கம். ஸோ ஈசானிய லிங்கம் முடிச்சாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. அதை முடிச்சிட்டோம்னா நம்ம girivalam முடிச்சாச்சுங்க. அதே மாதிரி நீங்கள் girivalam எங்கே ஸ்டார்ட் பண்ணீங்களோ அங்கேயே முடிங்க. அதுதான் கம்ப்ளீட் girivalam. இது வந்து சின்ன கடை தெரு. நம்ம கிட்டத்தட்ட கோயில் கிட்ட வந்தாச்சுங்க. இந்த சின்ன கடை தெருவில் பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு ரொம்ப விசேஷமான கோயில், துர்க்கை அம்மன் கோயில். ஒரு பழமையான கோயில் துர்க்கை அம்மன் கோயில், ரொம்ப பவர்ஃபுல்லு. சண்டேஸில் பார்த்தீங்கன்னா அந்த ராகு கால பூஜை வந்து ரொம்ப விசேஷமாக நடக்குங்க இந்த துர்க்கை அம்மன் கோயிலில். அது நம்ம கிட்ட தான் வந்தாச்சுங்க கோயிலுக்கு. பாருங்க, எல்லாம் கிட்டத்தட்ட girivalam முடிக்க போகிறாங்க. இது வந்து பூதநாராயண பெருமாள் கோயில். இது வந்து கஷேத்திர பாலகர்னு சொல்லுவாங்க. சில பேர் இந்த பூதநாராயண பெருமாளை வணங்கிட்டு தான் கிரிவலத்தையே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எஸ், நம்ம கிட்டத்தட்ட கிரிவலத்தை முடிச்சாச்சு. பாருங்க, இப்போ கூட இன்னும் எத்தனை பேர் இப்போ தான் girivalam ஸ்டார்ட் பண்ணாங்க.
இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Tiruvannamalai யை பற்றி மேலும் நீங்கள் எதனா தெரிஞ்சுக்கணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.